மன்னாரில் இன்றைய தினம் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அந்த கனிய மணல் அகழ்வுக்கான ஆய்வு இன்றைய தினம் மேற்கொள்ள ஆய்வாளர்கள் வந்துள்ள நிலையில் மன்னாரில் பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்துகின்றனர். இந்த நிலையில் அந்த எதிர்ப்பினை கட்டுப்படுத்துவதற்காக களத்தில் அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டு போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தற்பொழுது முரண்பாடு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இது தொடர்பாக உடனடியாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இன்று சபையில் இது தொடர்பாக தெரிவிக்கின்றார்.
දී රැස්වීම කරන්න කියලා. ගරු මන්ත්‍රීතුමා, අඩைக்கலானந்த මන්ත්‍රීතුමා.
நன்றி சபாநாயகர்களே. சின்ன ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல அனுமதி தந்ததுக்கு நன்றி. மன்னாரிலே மக்களுக்கும் போலீசாருக்கும் ஒரு பதட்ட நிலை இப்பொழுது காலையிலே ஏற்பட்டிருக்கிறது. அரசாங்கம் அதை பார்த்து, ஏனென்றால் கனியமண் அகழ்வு சம்பந்தமாக அங்கு ஒரு முயற்சி நடைபெறுகிறது. அதுக்கு மக்கள் எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த கனியமண் அகழ்வுக்கு போலீசார் உடந்தையாக இருக்கிறார்கள். இதில் போலீசுக்கும் மக்களுக்கும் பாரிய ஒரு இடையூறு, ஒரு கொந்தளிப்பு நடைபெறுகின்ற சூழல்கள் இருக்கிறது. உடனடியாக நிறுத்தி ஒரு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதனூடாக செய்யலாம் என்று நினைக்கின்றேன். அதை
ගරු සභානායකතුමා.
கௌரவ சபை முதல்வர் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, இது தொடர்பாக நான் தற்பொழுது அறிந்திருக்கிற விடயங்களுக்கு அமைவாக ஒரு விடயம் தொடர்பாக குறிப்பிட விரும்புகின்றேன். மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இந்த விடயம் தொடர்பான இது தொடர்பான விடயங்கள் தொடர்பாக கடந்த அரசாங்கங்களில் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரம் ஒன்று காணப்படுகின்றது. குறித்த அனுமதி பத்திரமானது சட்டரீதியான முறையில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனாலும் அனுமதி பத்திரம் காணப்படுகின்றது. அதற்கமைவாக தான் அடைக்கலான உறுப்பினர் அவர்களே குறிப்பிட்ட ஏற்புடைய நிறுவனங்களுக்கு சென்று ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கிறது. அவர்களின் தரப்பை எடுத்துக்கொண்டால் அரசாங்கம் வழங்கிய ஒரு அதிகாரம் காணப்படுகின்றது. குறித்த அனுமதி பத்திரமானது பெற்றுக்கொண்டதானது சட்ட ரீதியானதா இல்லையா என்பது தொடர்பாக ஒரு பிரச்சனை இருக்கின்றது தற்பொழுதும் கூட. அதுக்கு மேலதிகமாக வலுசக்தி பிரச்சனை தொடர்பாகவும் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதன் காரணமாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்களினூடாக உபாலி சமரசிங்க உறுப்பினர் அவர்கள் தவிசாளராக செயற்படுகிறார். நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள். ஏற்புடைய அமைச்சுக்களில் வந்து எந்த அரசாங்கங்கள் எடுத்தாலும் கூட தற்கால அரசாங்கங்கள் தான் அதற்கு பொறுப்புடையவர்களாக இருக்கிறார்கள். அதன் காரணமாக எடுக்கப்பட்ட தீர்மானமானது கனிய வளங்கள் என்றால் கைத்தொழில் அமைச்சு, வலுசக்தி அமைச்சு, ஏற்புடைய அமைச்சுகளுக்கு அமைச்சுக்குழு சார் அமைச்சர்களுக்கு வந்து மன்னார் தீவானது ஒரு அடி கடல் மட்டத்தை விட உயரத்தில் காணப்படுகின்றது. அதன் காரணமாக குறித்த அமைச்சர்களூடாக சென்று கலந்துரையாடல்களை மேற்கொண்டு ஒரு உறுதியினை வாக்குறுதியினை வழங்க வேண்டியிருக்கின்றது. குறித்த கருத்திட்டங்களை கடற்தொழில் வளங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அதன் காரணமாக அரசாங்கத்தின் ஒரு நிலைப்பாடு தான் இது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்றைய தினமும் ஆய்வு குழுவானது சென்றிருப்பதாக அமைச்சினூடாக தெரிய வந்திருந்தது. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு தீர்மானத்தின் அமைவாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வன்னி மாவட்ட பிரதிநிதிக்கும் நான் கதைத்து தொடர்பாக ஆராய்ந்து பார்க்குமாறு குறிப்பிடுகின்றேன். நான் அரசாங்கம் என்ற வகையில் அங்கிருக்கின்ற பொதுமக்களின் கருத்துக்கு அமைவாக மற்றும் சுற்றாடல் மன்னார் தீவில் காணப்படுகின்ற விசேட அம்சங்களை கவனத்தில் கொண்டே குறித்த விடயங்கள் மேற்கொள்ளப்படுகின்றது. ஆனாலும் கூட குறித்த அனுமதி பத்திரமானது கடந்த அரசாங்கங்களால் முதல் குறிப்பிடப்பட்ட பார் பெர்மிட் வழங்கப்பட்டது போன்றே இருந்தது. பத்திரங்கள் சமர்ப்பித்தல் கௌரவ சுகாதாரம் மற்றும் கணக்கறிக்கையினை சமர்ப்பிக்கின்றேன். இந்த கணக்கறிக்கையினை சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சின் குழுவிற்கு சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தங்களது ஒழுங்கு பிரச்சனையை குறிப்பிடுங்கள்.
நீங்க மன்னாரை பற்றி நல்லா அறிஞ்சிருக்கிறீங்க.
ගරු මන්ත්‍රීතුමා
டிசிசி மீட்டிங்ல தீர்மானம் எடுத்தனாங்க, இதை செய்யக்கூடாது. அந்த தீர்மானம் போன கூட்டத்தில் இருக்கு. நீங்க மன்னாரை பற்றி அறிஞ்சிருக்கிறீங்க. கடல் எல்லை அப்படியே சமனாக இருக்கிறபடியால அதை நிப்பாட்டணும் என்று டிசிசி தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இங்க எங்கட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும். இது மண் அகழ்வை செய்யக்கூடாதுன்னு தான் தீர்மானம் கடைசியாக எட்டப்பட்டது.
ගරු සභානායකතුමා.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானத்துக்கு வந்திருக்கின்றது. நாட்டில் சட்டம் ஒன்று காணப்படுகின்றது. அந்த சட்டத்துக்கு அமைவாக கடந்த காலங்களில் குறித்த அனுமதி பத்திரமானது வழங்கப்பட்டிருக்கின்றது. குறித்த வழங்கிய நிறுவனங்கள் குறித்த சட்டத்துக்கு அமைவாக அதனை அடிப்படையாக கொண்டு அதனை கொண்டு வருகிறார்கள். அந்த தீர்மானது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிலேயே இருக்கின்றது. அது சட்ட ரீதியாக அதிகாரப்பூர்வமானதா மற்றும் அரசியல் ரீதியாகவும் சமூகத்துக்கும் இது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கின்றது. விசேடமாக கட்சி என்ற வகையில் நாங்கள் முன்மொழிகின்றோம். அமைச்சர்களுக்கு பொறுப்பொன்று காணப்படுகிறது. இது கடிதம் மூலமாக செயற்படுத்த முடியாது. தயவு செய்து குறித்த அமைச்சர்களுக்கு அறிய கொடுத்து மிகவும் விரைவாக பொதுமக்களை சந்தித்து குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
ගරු අඩෙක්කරයි මන්ත්‍රීතුමා.
உடனடியாக நிப்பாட்ட முடியாதா?
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் இது தொடர்பாக ஆராய்ந்து நான் சொல்கின்றேன்.
පසු සම්පත් ඉඩම් සහ වාරිමාර්ග අමාත්‍යතුමා. ගරු කතානායක
மன்னாரில் இன்றைய தினம் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அந்த கனிய மணல் அகழ்வுக்கான ஆய்வு இன்றைய தினம் மேற்கொள்ள ஆய்வாளர்கள் வந்துள்ள நிலையில் மன்னாரில் பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்துகின்றனர். இந்த நிலையில் அந்த எதிர்ப்பினை கட்டுப்படுத்துவதற்காக களத்தில் அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டு போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தற்பொழுது முரண்பாடு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இது தொடர்பாக உடனடியாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இன்று சபையில் இது தொடர்பாக தெரிவிக்கின்றார். இந்த விடயம் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அங்கு மன்னாரில் மக்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் முறுகல் வலுவடைந்துள்ளது. இது விபரீதமாக செல்லப் போகின்றது என அறைகூவல் விடுத்தார். இந்த நிலையில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க இது தொடர்பாக குறிப்பிடுகையில், இந்த விடயத்தை நாங்களும் அறிந்தோம். இது விடயத்தில் உள்ள உண்மையான சிக்கல் என்னவென்றால், இது அபிவிருத்தி குழு கூட்டத்தில் முன்னைய அரசாங்கங்களால் இதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த நிறுவனம் சட்ட ரீதியாக இந்த அனுமதி பத்திரம் ஒன்றை வைத்துள்ளார்கள். எனவே அந்த அனுமதி பத்திரம் இவர்கள் எவ்வாறு பெற்றுக்கொண்டார்கள், சட்ட ரீதியான நடைமுறையில் பெற்றுக்கொள்ளப்பட்டதா என்பது தொடர்பில் எங்களால் இப்பொழுது அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர்கள் தற்போது ஆவணம் வைத்திருக்கிறார்கள். எனவே அதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அது முன்னே அரசாங்கத்தினால் ஏற்படுத்தப்பட்டது. அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நாங்கள் இது தொடர்பாக கதைத்திருக்கின்றோம். இதற்கான மாற்று நடவடிக்கை அந்த அமைச்சினூடாக மக்களின் மூலம் கதைத்து இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டார். இந்த நிலையில் செல்வம் அடைக்கலநாதன் இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதற்கு சம்பந்தப்பட்ட தொலைபேசியினூடாக தான் இது தொடர்பாக அங்கு அறிவித்தல் விடுப்பதாகவும், ஆனால் இது உடனடியாக நடைபெறுமா என்பது சாத்தியமற்றது, அமைச்சுகளுடன் கதைத்து இது தொடர்பான முடிவு எடுக்கப்படும் என பிமல் ரத்நாயக்க கூறுகிறார்.